பெரும்பாலான கடகராசி அன்பர்களுக்கு இந்த மனசும் சரி உடம்பும் சரி இந்த நேரம் உங்ககிட்ட கெஞ்சி நிற்குதுன்னு சொல்லலாங்க. ரெஸ்ட் கேட்டு கெஞ்சி நிற்குது. ஓயாத இந்த நேரம் உழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அலைச்சலுங்கிறது எந்த இடத்துலையுமே உங்களுக்கு உண்டுங்க. வேலையிலையா இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும், எதை விடுறது எதை தொடங்குறதுனே தெரியாத குழப்பம் ஒரு பக்கம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அலைச்சலும் அதிகமாக தான் இருக்குது. இந்த நேரம் அதிகப்படியான வேலைச்சுமே நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. உடம்பை பொறுத்த வரைக்குமே ஓய்வை கேட்டு கெஞ்சி நிற்கிதுன்னு சொல்லலாம் இந்த காலகட்டம். கடகராசி அன்பர்களுக்கு அவ்வளவு வேலைச்சுமை. அது மட்டும் இல்லாமல் வருங்காலத்தை பற்றின பயம் வேறு இந்த நேரம் கொஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமாக தான் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்துலையும் சரி, செஞ்சுட்டு இருக்கிற வேலையும் சரி, நடந்திருக்கக்கூடிய விஷயம் அப்படி, குழப்பம் அப்படி. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒன்று நினச்சி பண்ணுறீங்க, ஆனால் அது வேறு விதமாக முடிஞ்சிருது, விரயமாக முடிஞ்சிருதுன்னு சொல்லலாங்க. அதனாலேயே மனசில் கொஞ்சம் குழப்பங்கிறது போட்டு நீங்கள் வச்சு தான் இருக்கிறீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ராகு கேதுவோட பயிற்சிக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றம் நடந்திருந்தாலுமே மன வருத்தம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் தடங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதை செய்யறதுங்கிற ஒரு ஒரு சிந்தனைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த நேரம் அதிகம்தான். நிறைய குறுக்கீடுகள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. சொந்த வீட்டிலேயே பெரும்பாலும் பாதிப்புங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. யாரையும் நம்பி எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உங்களால் இந்த நேரம் இருக்க முடியல. வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கட்டும், பண வருமானமாக இருக்கட்டும், வர்ற மாதிரி வருது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரங்கிறது பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. மகிழ்ச்சியாக வாழ்ந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் அதிகம். சந்தோஷத்தை தொலைச்சி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. யாரெல்லாம் நல்லவங்க நினச்சி போறீங்களோ இந்த சொந்த பந்த வகையில் அவங்க தான் உங்களுக்கு தீமையாகவே முடிஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ஏ ஒரு ஏக்கம், இந்த மாதமாவது உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிற ஒரு ஏக்கம் தான். அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், இந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுது, நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலமாவது உங்களுக்கு சாதகமான பலனை தருமா, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நேரம் கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மனசில் குழப்பம் இல்லாமல் இல்லைங்க, கொஞ்சம் குழப்பம் இருக்குது. ஆனால் மேலுமே இந்த குழந்தைங்களுடைய நடவடிக்கையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த பாருங்கள். எங்கே போகிறாங்க எங்கே வராங்கங்கிறத கவனிக்கணும். கல்வி நிலை எப்படின்னு கவனிக்கணும். இந்த இரவு நேரத்தில் அதிகமாக நீங்கள் தனியாக குழந்தைகளை வெளியே விடுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கல்வி நிலையில் குழந்தைகளுடைய கல்வி நிலையில் கொஞ்சம் முயற்சி கொடுக்கணும். நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைகள் கல்வி ரீதியாகவும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு நல்ல இடத்துல வீடு வாங்கி கட்டணும் அங்கே ஒரு ஒரு ஆசைங்கிறது இருக்குங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீடு கட்டிகிட்டே இருந்திருப்பீங்க, ஆனால் அது நல்லபடியாக முடியாத விஷயம் எல்லாமே இருந்திருக்கும். இந்த மாத காலத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அது கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டா போதும்னு நினைக்கக்கூடிய கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் படிப்படியாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. தேவையில்லாத பழி வீணான வம்பு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. யாருக்காகவோ நீங்கள் போய் பறிஞ்சு பேச போய், யாருக்காகவோ நீங்கள் உதவி செய்ய போய் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் மேலே வீண் பழி எல்லாமே இது வரைக்கும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே மனக்கசப்பு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்கள் சாதாரணமாக பேசுகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அதை எதிர்வினையாக திருப்பக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து இருக்க பாருங்க. ஏற்கனவே நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்க, அது சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிற ஒரு புத்திசாலித்தனம் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனாலுமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வாக்கு கொடுக்கறது வேண்டாங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. பெரும்பாலும் யாராவது எதிரியாக இருந்தால் கூட உங்களால் தான் முடியும்னு ஓடி வந்து உதவி கேட்டுட்டா தனக்கே இல்லைனாலும் உதவி செய்யக்கூடிய ஒரு தயால குணம் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கடகராசிக்காரங்களுக்கு தான். அதுதான் உங்களுக்கு பலமாக இருந்தாலுமே அதுதான் பலவீனமாக. இந்த நேரம் வாக்கு கொடுக்கறது வேண்டாம். ஏன்னா வாக்கு கொடுத்துட்டா அதை காப்பாற்ற முடியாது இந்த வார காலத்தில். அதனாலேயே கொஞ்சம் மனசு உடஞ்சு போயிருவீங்க. மனசுல சங்கடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் இந்த வாக்கு கொடுக்குற விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி வேலையில் எடுத்துக்கிட்டால் அந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் ஒன்று, உங்கள் வேலையை பொறுத்த வரைக்குமே இந்த வேலை நீங்கள் தான் செஞ்சாகணும். வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறது வேண்டாம். செய்ய மாட்டாங்க, அனுசரணையாக நடந்துக்க மாட்டாங்க. மேலே இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், கூட இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும். அதனால ஏமாற்றம் தான் வரும், ஒரு சலுப்பு தான் வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வேலையை நீங்களும் செய்ய பாருங்க. கொஞ்சம் நேரம் ஆனாலும் சரி பொறுமையாக இருக்க பாருங்க. நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கிறது நேரம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சந்திக்கக்கூடிய இருந்திருப்பீங்க. பிள்ளைகளோட எதிர்கால நலன்கிறது பெரும்பாலும் நிறைய பேர் சொத்து இல்லாமல் விற்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனாலுமே சொத்து முறையாக பங்கீடு செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. சகோதர வகையிலுமே கொஞ்சம் பிரச்சனைங்கிறது நேற்று இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும்னா கொஞ்சம் சந்தேகம் தான். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதால வீட்டில் இனி வரக்கூடிய நாட்களில் மங்கள காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்க. இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி, இந்த சுபகாரியம் சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இனி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாசப்படி வரைக்கும் நல்லா நல்லா வரன் இல்லாமல் வந்திருக்கும். ஆனால் எதுவுமே முடிவாக இருக்காது. வந்த பக்கமே திரும்பி போகிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. பாக பிரிவினை கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தடையாக இருந்த விஷயம் இனி வரக்கூடிய நாட்களில் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் மனசை பொறுத்த வரைக்குமே தெய்வீக சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கோவில் குளத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. கோவிலில் போய் ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்துட்டு வந்தால் தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே இருக்கிறீங்க இந்த காலகட்டங்களில். அதை செஞ்சுக்கிறது நல்லது தான். இதனால நேர்மறை சிந்தனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கோவில் வழிபாட்டை அடிக்கடி செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலில் பிரார்த்தனை இருந்தாலுமே தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்குதான், போராட்டம் இருக்குதான். ஆனால் பெருசுபடுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில். இந்த குளிர்ச்சியான உணவு இல்லாமல் அதிகமாக எடுத்துக்கிறது வேண்டாம். கொஞ்சம் அந்த விஷயத்தை தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் நல்லது. மற்றவங்ககிட்ட கடன் வாங்குறது வேண்டாம், மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது வேண்டாம். இது உங்களுக்கு சங்கடத்தை தான் ஏற்படுத்தி தரும். இந்த விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க, கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் செவ்வாய் ஐந்துக்கும் பத்துக்குரியவராக இருக்கிறாரு. தைரியஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு தாங்க. அவருடைய பார்வை பாகிஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்திலையும் வரதால செவ்வாய் காரக தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய நேரங்க. இந்த நிலம் வீடு விற்பனை செய்யக்கூடியவங்க, இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சகோதர வகையில் மனசாக இருந்தாலுமே பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. கூடவே சுக்குன்னு இருக்கிறாரு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதனால கொஞ்சம் நேரம் கிடைக்கிறப்ப முக்கியமாக ஓய்வு எடுத்துக்க பாருங்க, சரியான தூக்கத்தை எடுத்துக்க பாருங்க. அதுதான் உடல் நலத்துக்கு நல்லதுன்னே சொல்லலாங்க. மனசை போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம். ஓரளவுக்கு உங்க நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. அதனால மனசை போட்டு குழப்பிக்கிறது வேண்டாங்க. இந்த நேரம் எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும்னா, அந்த ஓய்வு இருக்கா இல்லாதனாலேயே உடலில் பொறுத்த வரைக்குமே ஒரு சீராக இருக்காது, ஒரு சோர்வாக இருப்பீங்க. அடிக்கடி இந்த தலை சுற்றுறது, மயக்கம் வர மாதிரியான பிரச்சனை இருக்கும். இந்த கண்கள் சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க, அதில் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த கால், இந்த பாதம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வயசானவங்களா இருந்தால் இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதனால சரியாக இருந்துக்க பாருங்க. மருத்துவ சிகிச்சை எல்லாமே சரியாக எடுத்துக்கணும், மருந்து மாத்திரை எல்லாமே சரியாக எடுத்துக்கணும். இல்லைன்னா பின்னாடி கொஞ்சம் செலவு அதிகமாயிரும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீணான செலவு எல்லாமே தவிர்க்க பாருங்க. செலவுகளை திட்டமிட்டா போதும், சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையான பக்கத்தில் எந்த மாரியம்மன் கோவில் இருந்தாலும் சரிங்க, போய் நீங்கள் தீப வழிபாடு செய்ய பாருங்க. அம்பாளுடைய அருளுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா கடக ராசி பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தாங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதால உங்களுக்கு இந்த பெண் தெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். அதே மாதிரி எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் தாய்கிட்ட ஆசீர்வாதம் செஞ்சுட்டு நீங்கள் பெற பாருங்க. அதுவுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய விஷயம் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு தான் வரீங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கிறீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லாமலாம் இருந்திருக்காது. ஆனால் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உடம்புல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நிறைய விஷயத்துல அவமானப்பட்டு நின்று இருப்பீங்க, அந்த அவமானம் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வியாபாரம் தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. போட்டி கொஞ்சம் உண்டு தான், ஆனால் பெருசாக பாதிப்பு தராது. இந்த நேரம் கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மனசுல குழப்பம் இல்லாமல் செய்ய பாருங்க. நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் காளி தேவி வழிபாடு செய்ய பாருங்க, சங்கடங்கிறது பெருசாக இருக்காது. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாங்க. சனி வக்கரமாக இருக்கிறாரு. அதனால இந்த காலகட்டங்களை எது செஞ்சாலும் திட்டமிட்டு செய்யணும், எடுத்தங்கோத்தும் செய்யக்கூடாது. உடம்புல பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை, மருத்துவ செலவு கொஞ்சம் உண்டு தான், ஆனாலுமே பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் முயற்சி பொறுத்த வரைக்குமே முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும், நினச்சது நடக்குது.
வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தாங்க. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையுமே நல்ல மாற்றம் தான். குழப்பங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் குடும்பத்தில் இருக்கும். ஆனால் நிதானமாக பொறுமையாக செயல்பட பாருங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள எந்த பாதிப்புமே இல்லை. மற்றவங்களால தான் பிரச்சனை. அதனால மற்றவங்கள நீங்கள் குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்க வேண்டாம். உழைப்போட நிலைமை சிறப்பாக இருந்தா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் சிவ வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானம் தான் பிரதானம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலும் முன்ன பின்ன யோசித்து செய்ய பாருங்க. இந்த பத்திரம் பாண்டு விஷயத்துல எல்லாமே கையெழுத்து போடுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கையெழுத்து போட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி சில நேரம் கொஞ்சம் கடன் தொல்லை அதிகமாக தான் இருக்கும். இந்த நேரம் யாருக்கிட்டையும் எந்த சொல்லும் வாங்கக்கூடாதுன்னு இந்த நகை எல்லாமே அடகு வைக்கிற மாதிரி தான் உங்கள் சூழ்நிலை இருக்குது. ஆனாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. கௌரவமும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. வண்டி வாகன யோகமும் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பண வருமானங்கிறது கொஞ்சம் இழு இழுபறியா இருந்தாலுமே அது வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வரவு செலவுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. நெருக்கடிங்கிறது இல்லை. முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். தைரியத்தை கைவிட்டுறாதீங்க. குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போனீங்கனாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கும் நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.